ஆத்ம வணக்கம். வஜ்ராச நிலை அல்லது சாதாரண உங்களுடைய சுகாசனத்தில் முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு இந்த பயிற்சி தொடங்க வேண்டும். நாடி சுத்தி. அதிகாலையில் நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய உங்களுடைய நுரையீரல் பகுதியை, நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய எளிய அற்புதமான பயிற்சி இது. தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும். இப்போ வஜ்ராசன நிலை அல்லது சுகாசனத்தில் முதுகு தண்டை நேராக வைத்துக்கொண்டு பயிற்சி தொடங்குங்கள். ஓம் ஓம் ஓம். பாருங்க, கபால சுத்தி. கபால சுத்தி கபத்தில் உள் வழியாக நுரையீரலை பயன்படுத்தி உங்களுடைய சுவாச பாதையை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதம் பயிற்சி. கையை உயர்த்தி வேகமாக காற்றை வெளியேற்ற வேண்டும். கையை உயரும்போது தானாக சுவாசம் உள்ளே செல்ல வேண்டும். சுவாசம் விடும்போது வேகமாக சுவாசத்தை வெளியேற்ற வேண்டும். வாய் தரக்கூடாது. இவ்வாறாக 20 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ரிலாக்ஸ். இப்பொழுது உங்களுடைய தலைப்பகுதியை கவனித்து பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். சில வினாடிகள் முழுமையாக அந்த பயிற்சியுடைய தாக்கத்தை உணர வேண்டும். அடுத்தபடியாக வயிற்று சுத்தி. வயிற்று சுத்தி உங்களுடைய கையுடைய கட்டை விரலை உள்ளே மடக்கி மேல் கையை மடக்கிக்கொண்டு அடி வைத்துக் கொள்ளுங்கள். அடி வைத்து வயிற்று சுத்தி நுரையீரல் மூலியம் வயிற்று சுத்தப்படுத்தப்படுகின்றது. சுவாசம் வாங்கும்போது வயிறை உப்பிசம் அடைய செய்ய வேண்டும், காற்று நிரப்ப வேண்டும், வயிறு வெளியே தள்ள வேண்டும். சுவாசம் விடும்போது கைகளை அழுத்தி காற்றை வெளியேற்ற வேண்டும். சுவாசம் உள் வாங்கும்போது உங்களுடைய வயிற்று வெளியே தள்ள வேண்டும். சுவாசம் விடும்போது கைகளை அழுத்தி காற்றை வெளியேற்ற வேண்டும். இவ்வாறாக 20 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
கவனித்து பாருங்கள். உங்களுடைய சுவாசம் வாங்குகின்ற பொழுது வயிறு முழுவதும் வெளியே தள்ளினது. சுவாசம் விடும்போது வயிற்றை கையில் அழுத்தி காற்றை வெளியேற்றினீர்கள். இதனால் உங்களுடைய உள் உறுப்புகள், ஜீரணமண்டல உறுப்புகள் அனைத்தும் மசாஜ் செய்யப்பட்டு, அழுத்தப்பட்டு, நீவப்பட்டு உங்களுடைய வயிற்றில் உள்ள அமிலத்தன்மை, அஜீரணம், வாய்வு, பித்தம் இவற்றையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றது. கவனித்து பாருங்கள். அடுத்தபடியாக
ஏகநாடி சுத்தி.
உங்களுடைய கட்டவிரலால், வலது கை கட்டவிரலால் வலது துவாரத்தை அடைத்து இடது துவாரத்து வழியாக மட்டும் சுவாசத்தை ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளியேற்றுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி அடுத்தபடியாக மோதிர விரலால் இடது துவாரத்தை அடைத்து வலது துவாரத்தை வழியாக மட்டும் சுவாசத்தை ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளியேற்றுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்பொழுது வலது துவாரத்தை அடைத்து இடது துவாரத்தை வழியாக இழுத்து, பின்பு இடது துவாரத்தை மோதிரத்தில் அடைத்து வலது துவாரத்தை வெளியேற்றி, அதே துவாரத்தை வழி இழுத்து, அந்த துவாரத்தை அடுத்து மறு துவாரத்தை வழி வெளியேற்றி, எந்த துவாரம் வெளியேற்றீர்களோ அதே துவாரத்தை வழியாக மீண்டும் உள்ளிழுத்து மறு துவாரம். இவ்வாறாக 10 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கவனித்து பாருங்கள், உங்களுடைய நாடிகளை, இடப்பெண்கள் நாடிகளை சுத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கவனித்து பாருங்கள். அடுத்தபடியாக சமநிலை, மத்தி சாசனா சமநிலை செய்யக்கூடிய உங்களுடைய கைவிரல்களை கட்டவிரலை உள்ளாக்கவும், மேல் விரலை மடக்கிக்கொண்டு அங்குளுக்குள் ஏற்றி உடம்போடு அணைத்து சுவாசத்தை கவனிக்க தொடங்கி ஆழ்ந்த நிதானமான சுவாசம் இருக்கட்டும். புருவ மத்தியிலே கவனம் செலுத்தி, புருவ மத்தியிலே கவனம் செலுத்தி உங்களுடைய சுவாசத்தை, இயல்பான சுவாசத்தை கவனியுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Relax. இப்பொழுது இயல்பான சுவாசத்தை கவனித்து தொடங்குங்கள். உங்களுடைய செயலும் சிந்தனையும் இங்கே சமன்பட்ட நிலையிலே இயக்கம் பெற்றிருக்கின்றன. அடுத்தபடியாக யோகமுறை சுவாசம். நம்ம சுவாசத்தினுடைய நுரையீரலை அதிகப்படியான திறனை வளர்ப்பதற்கும் உள்ளே பிராணசக்தியை தேக்கி வைப்பதற்கும் அதே நேரம் ஆற்றலாக மாறுவதற்கும் உண்டான ஒரு பயிற்சி யோகமுறை சுவாசம். சுவாசத்தை நீங்கள் ஆழ்ந்து உள்ளிழுக்க வேண்டும், நிதானமாக வெளியிட வேண்டும். அவ்வாறு உள்ளிழுக்கும் காற்றானது அடிவயிறை தொடுவதும், வயிறு விரிவடைவதும், மார்பு விரிவடைவதும், கழுத்தில் அழுத்தம் ஏற்பட்டு உச்சந்தலை உணர்ந்து பின் நிதானமாக காற்றை மிக சுலபமாக நீடித்த நேரத்திலே உங்கள் கட்டுப்பாட்டுடன் காற்றை நீங்கள் வெளியேற்றி கொண்டு வர வேண்டும். முழுமையாக காற்றை வெளியேற்றி பின் மீண்டும் ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளிழுக்கின்ற பொழுது அது அடிவரை தொடுவதும், வயிறு விரிவடைவதும், மார்பு விரிவடைவதும், கழுத்து அழுத்தம் ஏற்பட்டு உச்சந்தலை உணர்ந்து பின்பு நிதானமாக நீடித்த நேரத்திலே காற்றை இவ்வாறாக 20 முறை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஒரு நிமிடத்திற்கு 5 சுவாச நடைபெறுவதை உறுதிப்படுத்த நீங்கள் உங்கள் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சுவாசமும் உடம்பே விரிந்து சுருங்குகின்ற அந்த உணர்வுக்கு வர வேண்டும். சுவாசத்தின் ஆழத்தை உணர வேண்டும். மெதுவாக காற்று வெளியேறுவதை உணர வேண்டும். நீங்கள் நீடித்து செல்வதற்கு உங்களுடைய சுவாசத்தை ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளியிடுகின்ற காற்றை உம் இம் என்ற சப்தத்தை நீங்கள் மெதுவாக உங்களுக்கு கேட்கின்ற விதத்திலே நீங்கள் வெளிப்படுத்தலாம். அவ்வாறு வெளிப்படுத்தும் போது உங்களுடைய நீடித்த காற்றை வெளியேற்றுவதை உணரலாம். பாருங்கள்.
உள்ளே இழுப்பதை விட 4 மடங்குலேருந்து 32 மடங்கு வரை அதிகமான ஒரு நீடித்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த யோகமுறை சுவாசம் செய்ய வேண்டும். குறைஞ்சபட்சம் 3 நிமிடம், அதிகபட்சம் 5 நிமிடங்கள் செய்வதற்கு ஒரு ஆயத்தமாகி இந்த பயிற்சியை செய்து கொண்டிருங்கள். உங்களுடைய உள்ளுறுப்புகள் அனைத்தும் பிராணசக்தி முழுமையான காற்றை உள்ளிழுத்து கிரகித்து கொண்டு தன் உடம்பை சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சியோடு இயக்க செய்ய தொடங்கிவிட்டது. உணர்ந்து பாருங்கள். இவ்வாறாக 20 மூச்சு வரை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். பின்பு நீங்கள் அமைதியாக தியானமாகவோ அல்லது சவாசனத்திலோ நீங்கள் அமர்ந்து கொண்டு சில வினாடிகள் உடம்பை தளர்வாக ஓய்வாக ஒரு ஓய்வை கொடுங்கள். இந்த பயிற்சி அதிகாலையில் 4 to 4 மணி முதல் 6 மணிக்குள் செய்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். இது தொடர்ந்து செய்ய வேண்டிய வாழ்க்கையில் ஒரு கடமையாக உணர்ந்து காலையில் மலம் ஜலம் கழிப்பது போல் இந்த பயிற்சியும் நீங்கள் செய்து கொள்வது என்பது ஒரு வாழ்க்கை அங்கமாக இருக்க வேண்டுகின்றோம். வாழ்க வளமுடன்.